The Ark Connect app உலகெங்கிலும் உள்ள கிறிஸ்தவர்களை ஒன்றிணைக்கும் பாதுகாப்பான தளம்.
நாம் எல்லாராலும் பெரிய காரியங்களை செய்ய முடியாது, ஆனால் சிறிய காரியங்களை மிகுந்த அன்புடன் செய்ய முடியும்.
இது ஒரு நிதர்சனமான உண்மை. ஒரு துண்டு ரொட்டிக்காக நம்ம பசி இல்லாம இருக்கலாம். ஆனா ஒரு சில குடும்பத்துல அன்பில்லாம, கவனிக்கப்படாம, மறக்கப்பட்ட, தேவைப்படாத ஒரு சிலர் யாராவது இருப்பாங்க. அன்புன்னு ஒன்று இருக்கு. அந்த அன்பு வீட்டில இருந்து தான் தொடங்குது. உண்மையான அன்புனா நம்ம காயப்படுத்தும். இதைத்தான் நான் உங்க முன்னாடி கொண்டு வரேன்.
ஒரு அல்பேனிய இந்திய ரோமன் கத்தோலிக்க கன்னியஸ்திரியான அன்னை தெரசா தான் ஒரு துறவற வாழ்க்கையை தொடர ஆர்வம் கொண்டார். பெரும்பாலான மக்கள் செய்ய வெட்கப்பட்ட சேவைக்காக அவர் தனது வாழ்க்கையை அர்ப்பணித்தார். ஏழைகள், நோயுற்றோர், ஆதரவற்றோர், வீடு இல்லாதவர்கள், தெருக்களில் இருக்கும் தொழு நோயாளிகள், நம்பிக்கை இல்லாதவர்கள் ஆகியோரின் மீது இரக்கப்பட்டார். 1950இல் மிஷனரிஸ் ஆஃப் சேரிட்டிஸ் என்ற அமைப்பை நிறுவியதன் மூலம் ஒரு கலங்கரை விளக்கத்தின் ஒளியாக மாறினார்.
நீங்க தேவனை தேடுனீங்கன்னா உடனே உடனே நீங்க ஒருத்தரை ஒருத்தர் நேசிக்க தொடங்குவீங்க. நீங்கள் ஒருவரில் ஒருவர் அன்பாயிருங்கள். நான் உங்களில் அன்பாயிருப்பது போல நீங்களும் ஒருவரில் ஒருவர் அன்பாயிருங்கள். இந்த நற்செய்தியை நமக்கு தெரிவிக்கத்தான் இயேசு இந்த பூமிக்கு வந்தாரு. நாமளும் இந்த நோக்கத்திற்காகத்தான் படைக்கப்பட்டிருக்கோம்னு நினைக்கும் போது எவ்வளவு அற்புதமா இருக்கு. கணக்கற்ற பேர்ல நாமும் ஒருவரா இருக்க இந்த உலகத்திற்கு நாம் வரல. இந்தியால கணக்கற்ற பேர் இருக்காங்கன்னு சொல்றாங்க. ஆனா நாம அவங்கள ஒருத்தர் இல்ல. நாம கடவுளோட பிள்ளைங்க. நாம ஒரு நோக்கத்துக்காக படைக்கப்பட்டிருக்கோம். மகத்தான காரியங்களுக்காகவும் பிறரை நேசிக்கவும் பிறரால் நேசிக்கப்படவும் படைக்கப்பட்டிருக்கோம்.
கிறிஸ்துவின் அன்பால் ஆழமாக ஈர்க்கப்பட்ட அன்னை தெரசா கல்கத்தாவின் சேரியில் உள்ள ஏழைகள் மத்தியில் வாழ்ந்தார். தன்னுடைய உயிர் பிழைப்பிற்கென மிக குறைந்த செலவில் வாழ்ந்த அவர் மீதமுள்ளதை தேவைப்படுபவர்களுக்கு உதவவும் மருத்துவ உதவியை நாட முடியாதவர்களுக்கு நிதி ஆதாரமாகவும் பயன்படுத்தினார். தேவன் மீதான அவருடைய மகத்தான நம்பிக்கை, தன்னலமின்றி நேசிக்கும் திறனுடன் அவரது வாழ்க்கை மற்றவர்களை விட உயர்ந்து நின்றது. அமைதியை மேம்படுத்துவதற்கும் வறுமையை ஒழிப்பதற்கும் அவர் மேற்கொண்ட நேர்மையான முயற்சிகளுக்காக பல விருதுகள் வழங்கப்பட்டு சிவிலியன் அங்கீகாரங்களை பெற்றது. அதே வேளையில் நாடு முழுவதும் தனது தங்குமிடங்களை விரிவுபடுத்தியதால் நிதியுதவிகள் அவரது வீட்டு வாசலை சென்றடைந்தன. மேலும் இதனைத் தொடர்ந்து அவருடைய நிதி நிலைமை வலுப்பெறத் தொடங்கியது.
ஒரு நாள் தெருல இருந்து ஒரு மனுஷனை கூட்டிட்டு வந்தாங்க. அவர் தொழுநோயால பாதிக்கப்பட்டதால பாதி உடம்பு ஃபுல்லா புழுக்கள் ஊர்ந்து சாப்பிட்டுடுச்சு. அவர் பக்கத்துல யாரும் நிக்க முடியல. துர்நாற்றம் அதிகமா இருந்தது. அதனால நான் அவரை சுத்தம் செஞ்சேன். அவர் என்ன பார்த்தாரு, எனக்கு ஏன் இப்படி செய்றீங்க, ஏன் என் பக்கத்துல வர்றீங்க அப்படின்னு கேட்டாரு. அதுக்கு நான் உன்னை நேசிக்கிறேன்னு சொன்னேன்.
1979ஆம் ஆண்டில் அவர் அமைதிக்கான நோபல் பரிசை மனதார ஏற்றுக்கொண்டார். ஆனால் அங்கு கொடுக்கப்பட்ட விருந்துகளில் கலந்து கொள்ள மறுத்துவிட்டார். அதற்கு பதிலாக அந்த விருந்துக்கான செலவுகளை தொண்டு நிறுவனங்களுக்கு நன்கொடையாக வழங்குமாறு அதிகாரிகளிடம் கேட்டுக்கொண்டார். annai therasa தனது நாட்களின் இறுதி வரை ஆவிக்குரிய அழைப்பில் உண்மையாக இருந்தார்.
அப்போஸ்தலனாகிய யோவான் கூறுகிறார், தேவனிடத்தில் அன்பு கூறுகிறேன் என்று ஒருவன் சொல்லியும் தன் சகோதரனை பகைத்தால் அவன் பொய்யன். தான் கண்ட சகோதரனிடத்தில் அன்பு கூறாமல் இருக்கிறவன் தான் காணாத தேவனிடத்தில் எப்படி அன்பு கூறுவான்?